காலையிலே காஃபிக்கு பதிலாக மோர் எதுக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஆயுத பூஜை, அதனால எல்லாத்துக்கும் பட்டையை போடணுமா, அதனால ஸ்ட்ராங்காக ஒரு மோரை குடிச்சிட்டு வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் ஃபேனு கீனு டேபிள் அடுப்பு ஃப்ரிட்ஜு மிக்சி அப்படின்ட்டு எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி மூணு பட்டையை போட்டு அதில் ஒரு புள்ளியை போட்டு ஆயுத பூஜைக்கு ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் என் பொண்ணோட ரெண்டு புக்கை எடுத்துகிட்டு வந்து வச்சு அதில் ரெண்டு பட்டையை போட்டு சரஸ்வதி பூஜைக்கும் சேர்த்தே ரெடி ஆயாச்சுங்க. இன்றைக்கி நெய்வேத்தியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலையும் அவலும் தாங்க. அவல் வந்து ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன், பொரி வாங்காமல் வந்துட்டேங்க மறந்து போய். மதியானம் என்ன லஞ்ச் பண்ணலான்னு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா கோவக்காய் என்னை கோவமாக பார்த்துட்டு இருந்துச்சு. ஏய், என்னை வாங்கிட்டு வந்து ஒரு வாரமாக ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க, சமைக்கிறியா இல்லையா, நான் பாரு அப்படியே கெட்டு போயிட்டே இருக்க அப்படின்னோடனே கடற்கடன்னு அதை எடுத்து கட் பண்ணி வச்சுட்டு கத்திரிக்காய் வத்தல் போட்டு காரக்குழம்பு எப்படி இருக்கு பாருங்க காம்போ. என் பொண்ணுக்கு மட்டும் தனியாக பன்னீர் ஃப்ரை பண்ணியாச்சு, அவங்களுக்கு கோவக்காலாம் இறங்காதுங்க. அப்புறம் தீபாவளிக்கு கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணிவிட்டு மதியானம் லஞ்சை முடிச்சாச்சு.